கள்ளக்காதல் தொடர்பாக தகராறு துயரமாக முடிந்த இருபத்தி எட்டு வயதான திருமணமான பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கர்நாடக மாநிலம் பெலகாவி மாவட்டம் ராமதுர்கா தாலுகா மோகனூர் கோணகனூர் கிராமத்தைச் சேர்ந்த தேமப்பா என்பவரின் மனைவி நாகவ்யா. இவங்களுக்கு இருபத்தி எட்டு வயதாகுது. சில மாதங்களாக அதே பகுதியைச் சேர்ந்த மெகபூப் என்பவருடன் பழகி வந்ததாகவும் தெரிகிறது. இது கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கு. அதை அறிந்த கணவர் தேமப்பா மனைவியை கண்டிச்சிருக்காரு. இருந்தாலும் நாகவ்வா அந்த உறவை கைவிட விரும்பாமல் இருந்திருக்காங்க. பிறகு நாகவ்வா தனது கள்ளக்காதலன் மெகபூப்புடன் வீட்டை விட்டு வெளியேறி ராமதுர்கா பகுதியில் உள்ள வாடகை வீட்டில் வசித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில் நாகவ்யாவிடம் மதம் மாறும்படி அழுத்தம் தந்து வந்ததாகவும் அதற்கு இணங்காவிட்டால் கொலை செய்து விடுவதாகவும் மிரட்டல் விட்டிருக்காரு. இதையடுத்து இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டிருக்கு. மன உளைச்சலில் இருந்த நாகவ்வா வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் மின்விசிறியில் தன்னுடைய உயிரையும் மாய்த்து கொண்டிருக்காங்க. மேலும் சம்பவம் குறித்து ராமதுர்கா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டிருக்காங்க. இந்த துயர சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.